கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ரோமர் அதிகாரம் எட்டு வசனம் இருபத்தி எட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்தில் வந்து இரத்தம் சிந்தி நம்மை தம்முடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டு நம்மை அழைத்திருக்கிறார். அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாயிருக்கிற நாம் உண்மையாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை தெரிந்தெடுத்த தேவன் நமக்கு வாக்குத்தத்தங்களை தந்து அதை சுதந்தரிக்கும்படியாக நம்மை அழைத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்து கொள்வதற்கு நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. பரிபூரண ஆசீர்வாதம் என்றால் ஒரு குறைவுமில்லாத ஆசீர்வாதம். ஒரு குறைவுமில்லாத ஆசீர்வாதத்தை பரலோக ராஜ்யத்தில் நமக்காக அவர் வைத்துள்ளார். அந்த ஆசீர்வாதத்தை பெற நாம் அவருக்கு உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவர் வார்த்தைகளின்படி நடந்து அவரை முழு இருதயத்தோடு அன்பு கூர்ந்து அவருக்கு உண்மையாய் நாம் இருப்போமானால் நம்முடைய வாழ்வை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ரோமர் எட்டு இருபத்தி எட்டில் அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைக்கு ஏதுவான காரியங்கள் நடக்க வேண்டுமானால் தேவனிடத்தில் அன்பு கூறுவோம். அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. ஆகவே அவரை தேடி அவருக்கு உண்மையாய் நாம் வாழும்போது அவர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை காத்து நடத்துவார். ஆகவே அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி நமக்காக அவர் வைத்துள்ள நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்வோம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை அதிகமாக நேசித்து உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உமக்கு உண்மையாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம்.
உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை நீதியின் வழியில் நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.